பார்த்து இனாம் தூய பதிவேடு புரிந்து கொள்ளுங்கள். சார், இந்த இனாம் தூய பதிவேடு எங்கே கிடைக்கும்? இந்த இனாம் தூய பதிவேடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்கேயாவது சில இடத்துல ரேராக கிடைக்கும். திருப்பூரில் நான் பார்த்துருக்கேன். அதனால் அங்கேயும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் விழுப்புரத்தில் பார்த்துருக்கேன், போடணும். ஆனால் கண்டிப்பாக சென்னை ஆவண காப்பகத்திலே செக்ஷன் எட்டில் செக்ஷன் ஒம்போதில் இந்த இனாம் தூய பதிவேடு இருக்கிறது, ஐஎஃப்ஆர் இருக்கிறது. அதனால் தைரியமாக நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் அல்லது ரெண்டு ஜேயின் கீழ் நீங்கள் உங்களுடைய சொத்துக்கான ஆவணங்களை நீங்கள் பார்க்கலாம். அதனை பார்த்து இந்த இனாமுடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்கள் பகுதிகளில் யாராவது இந்து சமய அறநிலைத்துறையினரால், வக்போர்டால் அல்லது பிற வழக்குகளால் வந்து இது வந்து கோயில் சொத்து என்று பயமுறுத்தப்படுகிறார்கள் என்றால் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய ஆவணம் இந்த இனாம் தூய பதிவேடு ஐஎஃப்ஆர். எனவே அதில் ரிலீஜியஸ் அண்ட் நான் ரிலீஜியஸ் என்று ரெண்டாவது களத்திலே இருக்கிறது. அந்த ரெண்டாவது களத்தை மட்டும் பார்த்து விட்டாலே நீங்கள் இந்த சிக்கலிலிருந்து வெளியேறி விடுவீர்களா, வெளியேறாமல் மாட்டிக்கொள்வீர்களா என்று பார்த்து கொள்ளலாம் என்பதை சொல்லி இந்த இனாம் தூய பதிவோட அவசியமும் இந்த இனாமின் வரலாற்றையும் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லியிருக்கின்றேன். இதனை யாராவது